நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். POKல ப்ரொட்டஸ்ட் ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆச்சு. இன்னமும் தீவிரமாக பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரில் ப்ரொட்டஸ்ட் நடந்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 10 பேர் வந்து உயிரிழந்துட்டாங்க. இந்த நேரத்தில் நம்மளுடைய இந்தியன் ஆர்மி சீஃப் வந்து பாகிஸ்தானுக்கு ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். இன்னொரு பக்கம் நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டரும் பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். நம்மளுடைய இந்தியன் ஆர்மி ஃபோர்ஸஸை எல்லா விஷயத்துக்கும் தயாராக இருக்கும்படி நம்மளுடைய இந்தியன் ஆர்மி சீஃப் சொல்லியிருக்காரு. ஸோ பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா வந்து ஆட்டத்தை ரொம்ப தீவிரப்படுத்தி இருக்கிறாங்க. என்ன அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் நண்பர்களே. முதல் முக்கியமான விஷயம், ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆப்கானிஸ்தானினுடைய ஃபாரின் மினிஸ்டர் முட்டகி அக்டோபர் 9ஆம் தேதி இந்தியா வர்றாரு. இது மிகப்பெரிய திருப்பு முனையாக இந்தியா ஆப்கானிஸ்தான் உறவில் வந்து பார்க்கப்படுகிறது. குறிப்பாக பாகிஸ்தான் இதை மிகப்பெரிய ஒரு செட்பேக்காக வந்து பார்க்குறாங்க. தலிபன்ஸுக்கும் இந்தியாவுக்கும் இடையில ரிலேஷன்ஷிப் வந்து ஆப்கானிஸ்தானில் தலிபன் ரூல் வந்தப்போ பெருசாக ஒன்றுமே வந்துட்டு கிடையாது. இப்போது ரிலேஷன்ஷிப் உச்சத்தில் இருக்குது. ஸோ அடுத்து இன்னும் கோஆப்ரேஷனை தீவிரப்படுத்துவதற்காக ஆப்கான் ஃபாரின் மினிஸ்டர் இந்தியாவுக்கு வர்றாரு. இவர் இந்தியா வருவதற்கு நிறைய இடையூறுகள் இருந்தன. யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சில் வந்து இவர் மீது சாங்ஷன்ஸ் போட்டிருந்தாங்க. ஸோ இப்போது இந்த நாட்டை நிர்வகிக்கிறதுனால இந்த இன்டர்நேஷ்னல் ட்ராவலுக்கு இந்தியா விசிட்டுக்கு UNSC வந்து ஒரு எக்ஸம்ஷன் விதிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஆப்கானிஸ்தானில் எர்த்குவேக் வந்திருந்தப்போ நம்ம டென்ட்டு, அப்புறம் உடைகள், ஜென்ரேட்ரு, கோதுமை, அப்புறம் மெடிசன், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் சப்ளை பண்ணோம். நம்ம தான் ஆப்கானிஸ்தானுக்கு மிகப்பெரிய லெவலில் இம்மீடியட்டாக ஹெல்ப் பண்ணது. ஸோ அதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாகவும் இந்தியா கிட்ட இன்னும் வரும் நாட்களில் ஆப்கானிஸ்தானினுடைய வளர்ச்சிக்காக பெரிய அளவுக்கு கோஆப்ரேஷனோடு செயல்படுவதற்காக முட்டக்கி வந்து இந்தியாவுக்கு வர்றாரு. ஸோ இதன் மூலமாக பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியாவும் ஆப்கானிஸ்தானும் இன்னமும் ரொம்ப ஒருங்கிணைந்து செயல்படுவாங்க, ஒரே பக்கத்தில் இந்தியாவும் ஆப்கானிஸ்தானும் இருப்பாங்க அப்படின்னு பெரிய அளவுக்கு எல்லாருமே சொல்கிறாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் தலிபன்கள் பாகிஸ்தான் இராணுவத்தை போட்டு புரட்டி அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆப்கான் தலிபன்ஸ் வந்து அவங்க மேலே எந்த நடவடிக்கையுமே எடுக்கலை. ஸோ இந்தியா கிட்ட ரிலேஷன்ஷிப் இன்னமும் டைட்டன் ஆச்சு அப்படின்னா, நல்ல ரிலேஷன்ஷிப்பில் ஆப்கான் தலிபன்ஸ் இருந்தாங்க அப்படின்னா நிலைமை பாகிஸ்தானுக்கு இன்னமும் ரொம்ப மோசமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ PoK நியூஸ்க்கு நான் வர்றேன். போன வாரத்தோட இறுதியில் POKல மிகப்பெரிய ப்ரொட்டஸ்ட் பாகிஸ்தான் அரசாங்கத்துக்கு எதிராக ஸ்டார்ட் ஆச்சு. இப்போ ப்ரொட்டஸ்ட் வந்து குறையாமல் மிக தீவிரமாக பாகிஸ்தான் இராணுவத்துக்கு எதிராக மிகவும் தீவிரமாக வந்து போயிடுச்சு. கிட்டத்தட்ட 10 அப்பாவி பொதுமக்களை பாகிஸ்தான் இராணுவம் வந்து சுட்டு கொண்டிருக்கிறாங்க. இப்போ இந்த விஷயத்துக்கு நம்மளுடைய மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் வந்து மிகவும் கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. ரொம்ப ஷார்ப்பான வார்த்தையை பயன்படுத்தி பாகிஸ்தானை தாக்கியிருக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைக்கு முக்கியமான காரணம் பாகிஸ்தான் அரசாங்கத்தினுடைய அந்த ஒடுக்குமுறை ஆட்சி தான். இல்லீகலாக அவங்க அந்த இடத்துல இருக்கக்கூடிய வளங்களை சுரண்டிட்டு இருக்கிறாங்க, அங்கே இருக்கக்கூடிய மக்களை ஒடுக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இவங்க செஞ்ச தவறுனால இப்படி ஒரு ரியாக்ஷன் நடக்குது. அப்போ கூட அந்த மக்களை வந்து இவங்க ப்ரூட்டலாக ஒடுக்குறாங்க, அப்பாவி பொதுமக்களை சுட்டு கொண்டிருக்கிறாங்க.
பாகிஸ்தான் வந்து மிகப்பெரிய ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் வந்து பண்ணியிருக்கிறாங்க. இதற்கு பாகிஸ்தானுக்கு கண்டிப்பாக தண்டனை பெற்றுத்தரணும், பாகிஸ்தானுக்கு பாடம் புகட்டணும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய மினிஸ்டர் ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் சொல்லியிருக்கிறாங்க. எந்த முறையுமே இவ்வளோ கடுமையாக பாகிஸ்தானை நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி இவ்வளோ ஷார்ப்பான வார்த்தைகள் பயன்படுத்தி பேசினது கிடையாது. பேசியிருக்காங்க, இந்த அளவுக்கு பேசியிருக்கிறாங்களா என்ன அப்படின்றது தெரில. பிரச்சனை கொழுந்து விட்டு எரிஞ்சிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் விஷயம் எதுவும் வெளியே போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி பத்திரிகையாளர்கள் மீதும் மிகப்பெரிய ஒடுக்குமுறையை பாகிஸ்தான் ராணுவம் செஞ்சிருக்கிறாங்க. ஸோ இதற்கு இஸ்லாமாபாத்தில் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அந்த பத்திரிகையாளர்கள் சங்கம் வந்து மிகப்பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் வந்து பண்ணுறாங்க. அங்கே வந்து அவங்க பத்திரிகையாளர்களே மீடியாவுக்கு வந்து செய்தி கொடுக்குறாங்க, எல்லா நியூஸ் சேனல்லையும் வரணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் பாகிஸ்தான் வந்து கண்டிப்பாக இதை குளோபல் நியூஸ்க்கு வந்து இன்டர்நேஷ்னல் மீடியாவுக்கு வந்து போக விடாமல் பெரிய அளவுக்கு தடுக்கிற அந்த வேலையில் வந்து ஈடுபடுவாங்க. இந்திய அரசாங்கம் இது பத்தாது, இன்னமும் மிகப்பெரிய லெவலில் இறங்கி POKவை கைப்பற்றுற அந்த வேலைகளில் ஈடுபடணும். ஆனால் இப்போ இந்தியன் ஆர்மி சீஃப் சொன்ன ஒரு விஷயம் வந்து மனசுக்கு கொஞ்சம் பாசிட்டிவான ஒரு விஷயம் மாதிரி தெரியுது. அவர் ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு ஆர்மி போஸ்ட்லேருந்து முக்கியமான விஷயம் பேசியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அடுத்த முறை பாகிஸ்தான் வந்து ஏதாவது அசம்பாவிதம் பண்ணாங்க அப்படின்னா, அதாவது பயங்கரவாத தாக்குதல் ஏதாவது செஞ்சாங்கன்னா பாகிஸ்தானினுடைய வரைபடமே மாறும், ஜியாகிரபியே அல்ட்ரா ஆகும். அதனால் பாகிஸ்தான் வந்து ரொம்ப கவனமாக நடந்துக்கணும், பயங்கரவாதத்தை கைவிடுங்க, அப்படி இல்லாட்டி ஆப்ரேஷன் சிந்தூர் 2.0 மிக பயங்கரமான தாக்குதல் நிகழ்த்துவோம். அப்போது நாங்கள் எந்த ரெஸ்ட்ரெயின்ட்டையும் கடைபிடிக்க மாட்டோம். அதாவது சிந்தூரில் நம்ம ஃபஸ்ட்டு இப்போ தாக்குதல் நிகழ்த்தினப்போ நம்ம வந்து ஒரு சீஸ்ஃபயருக்கு பாகிஸ்தான் ரெக்வஸ்ட் பண்ணதுனால ஓகே சொன்னோம். ஆனால் இதுக்கப்புறம் அந்த மாதிரி இருக்காது, உங்களோட இடங்கள் எல்லாத்தையும் நாங்கள் கைப்பற்றுவோம். அப்போ நீங்கள் நினைப்பீங்க, ஐயோ தெரியாமல் நம்ம இந்த விஷயத்தை பண்ணிட்டோமே, நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்னு நம்மளுடைய ஆர்மி சீஃப் வந்து சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்க்கு அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, எல்லாத்துக்குமே தயாராக இருங்க, ஆப்ரேஷன் சிந்தூர் இன்னும் முடியலை, ஆப்ரேஷன் சிந்தூர் 2.0 நீங்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுற, நாட்டுக்காக போராடுற அந்த சுச்சுவேஷன் கூட வந்து வரலாம் அப்படின்னு சோல்ஜர்ஸ்க்கு ஒரு பெரிய இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. அடுத்த முறை கண்டிப்பாக பாகிஸ்தான் ஏதாவது ஒரு பயங்கரவாத தாக்குதலை நிகழ்த்துனாங்க அப்படின்னா கண்டிப்பாக பாகிஸ்தானினுடைய ஏதோ ஒரு முக்கியமான பகுதியை நம்ம கைப்பற்றுறது கிட்டத்தட்ட உறுதி அப்படின்னு வந்து நான் சொல்லுவேன். ஏன்னா இன்னொரு பக்கம் நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் நேற்று என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, சர்க்ரீக் அப்படின்ற ஒரு பகுதி இருக்குது குஜராத் பார்டரில். ஸோ அந்த சர்க்ரீக் ஏரியாவில் பாகிஸ்தான் சைடு இருக்கக்கூடிய பகுதியில் பாகிஸ்தான் பெரிய அளவுக்கு டிஃபென்ஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ பாகிஸ்தான் இப்படி வேலையில் செஞ்சுட்டு இருந்தாங்க அப்படின்னா மிக கடுமையான தாக்குதலை நாங்கள் நிகழ்த்துவோம், பயங்கரமான ஒரு ரெஸ்பான்ஸை வந்து நாங்கள் கொடுப்போம். அப்போ பாகிஸ்தான் அவங்களுடைய பகுதியவே இழப்பாங்க, செய்ய போகிற சம்பவம் அப்போ ஒரு பெரிய வரலாறாக இருக்கும், ஜியாகிரபியே மாறும் அப்படின்னு அவரும் இதே மாதிரி ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். ஸோ பாகிஸ்தானுக்கு எதிராக மிகப்பெரிய எச்சரிக்கையை ரெண்டு முக்கியமான நபர்கள் போட்டிருப்பது அடுத்து இந்தியா லேடரோட அடுத்த கட்டத்துக்கு போகிறாங்களோ அப்படின்ற வந்து உணர்த்துது. அது மட்டும் இல்லாமல் டிஃபென்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, சர்க்ரீக் வழியாக தான் கராச்சிக்கு போகணும் தெரியும்ல, 1965ல் அந்த வாரில் நாங்கள் வந்து பிரேவா லாகூருக்கு வந்தோம், அதே மாதிரியே கராச்சிக்கு வர வச்சிடாதீங்க அப்படின்னு டிஃபென்ஸ் மினிஸ்டர் சொல்லியிருக்கிறாரு. இந்த சர் கிரீக் அப்படின்ற அந்த பகுதி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பிரச்சனைக்குள்ளான ஒரு பகுதி, டிஸ்பியூட்டட் ஏரியா அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். எப்பயுமே அந்த கடலை ஒட்டி இருக்கக்கூடிய எஸ்டுவரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நீங்கள் பிச்சாவரம் மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட்லாம் வந்து பார்த்துருக்கீங்களா? ஸோ அந்த மாதிரி ஏரியா. ஸோ அந்த டைடல் எஸ்டுவரி தான் இந்த சர்கிரீக் ஏரியா. ஸோ அந்த இடத்துல பேட்ரோலிங் பண்ணுறது ரொம்ப கஷ்டம், பார்டரை வந்து பெர்ஃபெக்டாக மார்க் பண்ண முடியாது. இன்னொரு பிரச்சனை என்னென்னா, கடல் பக்கத்துலேயே இருக்கிறதுனால அந்த மேரிடைம் பவுண்ட்ரியும் வந்து இந்த சர்கிரிக்கை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. ஸோ அதனால் நம்ம அந்த பார்டரை வந்து இன்னமும் கிளியராக டிமார்க்கேட் பண்ண முடியல. நம்ம ஒரு பார்டரை வந்து நம்ம வரையறுத்தா பாகிஸ்தான் வந்து அதை டிஸ்பியூட் பண்ணுறாங்க. சுதந்திரம் கிடைச்ச நாள்லேருந்தே இது வந்து ஒரு டிஸ்பியூட்டட் ஏரியாவாக தான் இருக்குது. இந்த பிரச்சனையை சுமூகமாக நம்ம தீர்க்கலாம் அப்படின்னா பாகிஸ்தான் என்ன சொல்கிறாங்க, அந்த சர்கிரீக் முழுக்க எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அதனால் இதுக்கப்புறம் வரப்போகிற நாட்களில் பாகிஸ்தான் ஏதாவது ஒரு அத்துமீறலில் ஈடுபட்டாங்க அப்படின்னா சர்கிரீக்குக்கு அந்த பக்கம் போயிட்டு கராச்சியை பிடிக்கக்கூடிய அந்த வேலையில் இந்தியன் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் ஈடுபடுவாங்க அப்படின்னு டிஃபென்ஸ் மினிஸ்டர் மிக தெளிவாக கூறிவிட்டார். அவர் எந்த இடத்துல இருந்து இந்த எச்சரிக்கை வழங்குறார் அப்படின்னா, குஜராத்தில் இருக்கக்கூடிய புஜ் அப்படின்ற இடத்துல ஒரு ஜாயிண்ட் கண்ட்ரோல் சென்டரை, அதாவது ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் வந்து இன்டகிரேட்டடாக செயல்படுவதற்கு ஒரு ஜாயிண்ட் கண்ட்ரோல் சென்டரை கொண்டு வர்றாங்க. அதனுடைய இனாகுரேஷன் செரிமனியில் வந்து நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் இதை பேசுகிறாரு. சர்கிரீக் வந்து இன்னொரு விஷயத்துல ஏன் ரொம்ப முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே நேச்சுரல் ரிசர்வ்ஸ், அதாவது ஆயில் அண்ட் நேச்சுரல் கேஸ் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அங்கே பெரிய அளவுக்கு எனர்ஜி எக்ஸ்ப்ளோரேஷன் பண்ணால் நிறையா நம்ம கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அதனால அது ரொம்ப ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த இடமாக இருக்கிறது. ஜென்ரலாக சர்கிரீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஷர்மேன்ஸும் நிறையா அந்த மீன்பிடி வேலைகளில் ஈடுபட்டிருப்பாங்க. ஸோ அப்போ வந்து தவறுதலாக அவங்க பாகிஸ்தான் சைடு போகிறது, பாகிஸ்தான் ஃபிஷர்மேன்ஸ் வந்துட்டு இந்தியா சைடு வருது. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகளும் வந்து அங்கே தொடர்ச்சியாக நிகழ்ந்து வந்துட்டு இருக்கு. அதனால் அது ஒரு முக்கியமான ஹாட்ஸ்பாட் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ நான் ஃபஸ்ட்டு PoK பற்றி பேசினேன்ல, நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் செப்டம்பர் 22ஆம் தேதி மொராக்கோவில் இந்தியன் கம்யூனிட்டி கிட்ட பேசுகிறப்போ ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. அப்போ PoKல ப்ரொட்டஸ்ட் ஸ்டார்ட் ஆச்சா என்ன அப்படின்றது தெரியல. அவர் அப்போ என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, PoKல இருக்கக்கூடிய மக்கள் தாங்களாக இந்தியாவோடு இணையணும் அப்படின்ற அந்த நோக்கத்திற்கு வருவார்கள், ஆட்டோமேட்டிக்காக PoK வந்து இந்தியாவோட இணையும், நம்ம எதுவும் செய்ய தேவையில்லை அப்படின்னு அவர் சொன்னார். அதுக்கப்புறம் பார்த்தா பாகிஸ்தான் ஆர்மிக்கு எதிராக PoKல வந்து மிகப்பெரிய போராட்டம். ஸோ கரெக்டாக அங்கே நடக்கக்கூடியதை நம்மளுடைய அரசாங்கம் கணிக்கிறாங்க. பாகிஸ்தான் மிகப்பெரிய தவறை செஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த ரெண்டு எச்சரிக்கையும் வச்சு பார்த்தா என்ன தெரியுதுன்னா, வரப்போகிற நாட்களில் பாகிஸ்தான் அவங்களுடைய அந்த பிளண்டர் மிஸ்டேக்னால ஒரு பெரிய இழப்பை, ஜாகிரபிக்கலாக ஒரு பெரிய இழப்பை சந்திப்பார்கள் அப்படின்றத மீண்டும் உறுதியாக நான் வந்து சொல்லிக்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய ஏர் சீஃப் ஏபி சிங் அவர்கள் ப்ரெஸ் பிரீஃபிங் அப்போ ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறார். பாகிஸ்தான் கிட்டத்தட்ட 5 F-16 போர் விமானத்தை இழந்திருக்கிறாங்க ஹேங்கர்ஸில். அப்புறம் இன்னும் ஒரு 5 போர் விமானங்களை வந்து நம்ம S-400 air defence சிஸ்டமால் சுட்டு வீழ்த்திருக்கிறோம். ஸோ கிட்டத்தட்ட 10 பாகிஸ்தான் போர் விமானங்கள் இந்த காம்பேட்டில் நம்ம வந்து கிளியராக வைப் அவுட் பண்ணியிருக்கிறோம். அது போக இன்னும் நிறைய முக்கியமான ஏர்கிராஃப்ட்ஸை, அதாவது அவாக் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அப்புறம் எலின்ட் ஏர்கிராஃப்ட், இந்த மாதிரி முக்கியமான ஏர்கிராஃப்டையும் பாகிஸ்தான் இழந்திருக்கிறாங்க. ஸோ இது போக நிறைய ரேடார்ஸ் அப்புறம் வந்து ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமையும் பாகிஸ்தான் இழந்திருப்பதாக நம்மளுடைய ஏர் சீஃப் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ பாகிஸ்தான் எந்த அளவுக்கு ஒரு சின்ன கான்ஃப்ளிக்ட்லேயே ஒரு பெரிய அளவுக்கு இழப்பை சந்திக்கிறாங்க அப்படின்றது இதன் மூலமாக நம்ம சொல்லலாம். 5 F-16 அப்படின்னா அது வந்து சாதாரணமான விஷயம் இல்லை. பாகிஸ்தான் கிட்ட இருக்கிறதே 50லேருந்து 60 F-16 தான். ஸோ அதில் 5 அப்படின்னா கிட்டத்தட்ட 10% F-16 அவங்க இழந்துட்டாங்க அப்படின்றதான் அர்த்தம். மேபி உண்மையான கவுண்ட் இதோட இன்னும் அதிகமாக இருக்கலாம். நம்மளுடைய ஏர்ஃபோர்ஸ் வந்து எப்பயுமே கொஞ்சம் அண்டர் ஸ்டேட்மெண்ட் மாதிரி தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க, கொஞ்சம் தன்னடக்கத்தோட பேசுகிற மாதிரி தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. பாகிஸ்தான் வந்து இந்தியாவோட இத்தனை ஃபைட்டர் ஜெட்டை சுட்டி வீழ்த்திட்டோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்களே, அதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு ஏர் சீஃப் கிட்ட கேட்குறப்போ அவங்க 6ன்னு சொல்லட்டும், 15ன்னு கூட சொல்லட்டும், அவங்க எந்த ஆதாரத்தையும் வந்துட்டு கொடுக்கல, இவ்வளோ போர் விமானங்களை சுட்டி வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய சந்தோஷத்துக்காக அவங்க சொல்லிக்கிறாங்க, அவங்க சந்தோஷமாக இருந்துட்டு போகட்டும் அப்படின்னு நம்மளுடைய ஏர் சீஃப் சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் AMCA fighter jet இந்த மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் சம்மந்தமாக அவர் பத்திரிகையாளர்கிட்ட பதில் அளிச்சிருக்கிறாரு. ஸோ இப்போ ஆப்ரேஷன் சிந்தூரில் நடந்த அந்த மோதலை பார்க்குறப்போ என்ன ஒரு விஷயம் புரியுதுன்னா, வார் வந்து இதுக்கு முன்னாடி மாதிரி டெஸ்ட் மேட்ச் மாதிரிலாம் நடக்க போகுது கிடையாது. இந்தியா அது ஒரு T20 கேமாக கொண்டு போயிட்டு சீக்கிரமாக விஷயத்தை முடிச்சிருவாங்க. ஏன்னா ஜஸ்ட் லைக் that ஒரு 33 நிமிஷத்தில் பாகிஸ்தானினுடைய அத்தனை ஏர்பேஸ்லேயுமே வந்து நம்ம பெரிய ஒரு இம்பேக்ட் வந்து நம்ம ஏற்படுத்தணும். இது ஒரு ஃபுல் ஃபிளெஜ்டு வாராக இருந்திருந்தால் பாகிஸ்தானுக்கு எவ்வளோ பெரிய ஒரு அழிவு ஏற்பட்டிருக்கும் பாருங்கள். இந்தியாவுக்கு லாசஸ் இருக்கலாம், அதெல்லாம் நம்ம அஃபோர்ட் பண்ணுற லெவலில் தான் இருக்கும். ஆனால் பாகிஸ்தானுக்கு அவங்களுடைய ஒட்டுமொத்த அசட்டும் போகும் அப்படின்றது இந்த ஆப்ரேஷன் சிந்தூரின் மூலமாக நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு நண்பர்களே. சரி, பாகிஸ்தானை பற்றி பேசிகிட்டு இருந்தோம் ரொம்ப. இப்போ அடுத்து ட்ரம்ப் செஞ்சிட்டு இருக்கக்கூடிய கேலி கூத்தான ஒரு விஷயத்துக்கு நான் வர்றேன். கத்தாரின் மீது இஸ்ரேல் தாக்குதல் நிகழ்த்தினாங்க. அங்கே ஹமாஸினுடைய டெலிகேட்ஸ் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் தாக்குதல் நிகழ்த்தினாங்க. ஆனால் அதில் 6 பேர் உயிரிழந்தாங்க. அதில் ஒருத்தர் வந்து கத்தாரினுடைய ஒரு செக்யூரிட்டி பர்சனல், அது மட்டும் இல்லாமல் மற்றவங்க எல்லாருமே கத்தாரிஸ் தான் அப்படின்னு சொல்லியெல்லாம் சொன்னாங்க. ஸோ இஸ்ரேலினுடைய அந்த அட்டாக் வந்து ஒரு ஃப்ளாப் ஷோ அப்படின்ற மாதிரிலாம் விமர்சனங்கள் எழுந்தது. ஆனால் ஹமாஸ் ஆட்களும் வந்து உயிரிழந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ எது எப்படியோ இது வந்து கத்தாருக்கு ஒரு அவமானம். கத்தாருக்குள்ளே இஸ்ரேல் தாக்குதல் நிகழ்த்தியிருக்கிறாங்க. இதுக்கு அமெரிக்காவோட பெர்மிஷனோட தான் இஸ்ரேல் தாக்குதல் நிகழ்த்தினாங்க. கடைசி நிமிஷம் அமெரிக்கா கிட்ட சொன்னாங்க, அமெரிக்கா ஒன்றுமே பண்ண முடியலன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போது கத்தாரை சமாதானப்படுத்துறதுக்கு என்ன ஒரு விஷயம் அமெரிக்கா பண்ணியிருக்கிறாங்கன்னா, ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் வந்துட்டு நான் சைன் பண்ணுறேன், அதாவது ட்ரம்ப் சொல்கிறாரு, நான் வந்து சைன் பண்ணியிருக்கிறேன். இதன் மூலமாக கத்தாருக்கு இனிமேல் வரப்போகிற நாட்களில் நாங்கள் பயங்கரமான பாதுகாப்பு கொடுப்போம். கத்தாரை யாராவது தாக்குனாங்கன்னா அது அமெரிக்கா மீது தாக்குதல் நிகழ்த்தின மாதிரி, ஸோ நாங்கள் சும்மா விட மாட்டோம் அப்படின்னு இப்போ ஒரு பெரிய ட்ராமா வந்து பண்ணியிருக்கிறாரு. முதலான் படத்தில் சொல்கிற மாதிரி இவங்களே குண்டு வைப்பாங்களாம், இவங்களே எடுப்பாங்களாம். எதுக்கு கத்தாரின் மீது அமெரிக்காவுக்கு இவ்வளோ பெரிய கரிசனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கத்தாரில் மிகப்பெரிய லெவலில் எனர்ஜி ரிசோர்ஸ் வந்து இருக்குது. எல்என்ஜி கேஸாக இருக்கட்டும், இல்லை க்ரூட் ஆயிலாக இருக்கட்டும், பெரிய லெவலில் வந்துட்டு இருக்குது. அமெரிக்காவினுடைய முக்கியமான ஏர்பேஸும் வந்து கத்தாரில் இருக்குது. ஸோ அவங்க ஆப்கானிஸ்தானில் ஏதாவது ஆப்ரேஷன் பண்ணணும், ஈரானில் ஏதாவது ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னாலும் கத்தாரை முக்கியமான ஒரு பாயிண்ட்டாக வந்து அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஒரு பக்கம் கத்தார் வந்து இஸ்லாமிய நாடுகளினுடைய உரிமைன்னு பேசினாலும் அமெரிக்காவுக்கு அவங்க மிகப்பெரிய உதவியை பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால அமெரிக்கா கத்தாரை இழக்க விரும்பலை. அதனால் இஸ்ரேல் நிகழ்த்தின அந்த தாக்குதலுக்கு அப்புறம் கத்தார் வந்து சைனா கிட்டேயோ இல்லை அமெரிக்கா விட்டு விலகி கொஞ்சம் நியூட்ரல் ஸ்டாண்ட் எடுத்துக்குவாங்களோ அப்படின்னு அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய பயம். அதனால் இப்போ ட்ரம்ப் வந்து ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் சைன் பண்ணி கத்தாருக்கு நாங்கள் பயங்கரமான பாதுகாப்பு கொடுக்க போகிறோம், ஒரு நேட்டோ அலையன்ஸ் மாதிரி வந்துட்டு ஒரு ஆர்டரை வந்து அவர் போட்டிருக்கிறாரு. ஆனால் இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் எந்த ரூலும் அப்ளை ஆகாது அப்படின்றதான் உண்மை. சரி நண்பர்களே, இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா விதத்துலையுமே இந்தியா பாகிஸ்தானுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை போட்டிருக்கிறாங்க. ஒரு முக்கியமான விஷயம் POKல நடக்கக்கூடிய ப்ரொட்டஸ்ட்டு. ரெண்டாவது விஷயம் ஆப்கன் ஃபாரின் மினிஸ்டர் இந்தியாவுக்கு வருவது. அது ஒரு ஹிஸ்டாரிக் விசிட், ஒரு மிகப்பெரிய திருப்புமுனை அப்படின்னே சொல்லலாம். இதுக்கப்புறம் பாகிஸ்தானுக்கு இன்னமும் பெரிய தலைவலி வந்து ஆரம்பிக்கும். உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் நண்பர்களே. மறக்காம இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜெய்ஹிந்த்.